ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்கிட்ட விளையாடிட்டு இருக்கும்போது கொசு தண்ணி கூட அடிக்கலாம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி அவனுங்களும் வானாண்டான்னு சொல்லுவானுங்க பார்த்தா வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டானுங்க. நம்ம அண்ணன், அதுக்கப்புறம் நம்ம பசங்க, தம்பி எல்லோரையும் கூப்பிட்டுன்னு போயாச்சு. இப்போ எங்கே இவ்வளோ வேகம் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொசுத்தேனி இருக்கிற இடத்த தான் தேடி போயிட்டுருக்கோம். இந்த கொசுத்தேன் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பனைமரத்தை பனைமரத்தில் ஒரு ஆலமரம் முளைச்சிருக்கு. அந்த ஆலமரத்தோட வேரில் வந்து அந்த கொசுத்தேன் கூடு இருக்குது. போயிட்டு முன்னாடியே அந்த மட்டையெல்லாம் கொஞ்சம் க்ளியர் பண்ணிட்டு, பனை மரத்துல ம ஓலையெல்லாம் விழுந்துருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஏற்கனவே பார்த்து வச்சுருந்தேன் அந்த இடத்துல அந்த கொசுத்தேனி கூட இப்போது நம்ம அருவா எடுத்துன்னு போனோம்ல, அதை வச்சு நம்ம பேத்து எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ண வேண்டிய பெட்டி, அதுக்கு தேவையான ஸ்டாண்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அதான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். முன்னாடி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கீழே நல்லா சுத்தம் பண்ணிடலாம். கீழே ஏதாச்சும் முள் எதனா இருந்துச்சுன்னா நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பொறுமையாக சைடில் இருக்கிற மட்டைகள்லாம் அறுத்துட்டு நம்ம தேனீ கூடுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இறங்கிட்டோம். இதில் என்ன ஒரு சின்ன பிரச்சனை பார்த்திங்கன்னா, இந்த தேனீக்கூடு வந்து கொஞ்சம் மழையில் டேமேஜ் ஆகிடுறதுனால என்ன ஆகிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈக்கள் வந்து வேறு இடத்துக்கு பறந்து போயிட்டுருக்கு. முட்டைகள்லாம் ரொம்ப பழசாகி இந்த இடம் வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. முட்டைகள் தேன் மட்டும் பழைய சேகரித்த தேன் மட்டும் இருக்குது. முட்டைகள்லாம் வந்து எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு. ஈக்கள் வந்து ஒரு ஈக்கள் கூட இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், முட்டைலாம் பழைய முட்டை ஆயிடுச்சு. மகரந்த தூள்கள்லாம் வந்து ஒரு மாதிரி பூஞ்சை நம்பத்த மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ முட்டை எடுக்கிறேன் பாருங்கள். அந்த முட்டை அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறது, கருப்பாக ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஈக்களே அதில் இல்லை. மழையில் நனைஞ்சு ரொம்ப டேமேஜ் ஆகிட்டுருக்கு முட்டை. அதுக்கப்புறம் தேன் இருந்துச்சு, மகரந்த தூள்கள் இருந்துச்சு. தேன் மட்டும் கொஞ்சம் எடுத்து நம்ம பசங்கிட்ட கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு புளிப்பாக இருக்குன்னு சொன்னானுங்க. ஆமாண்டா, அது அப்படி தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி சொல்லு, எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சொல்லிட்டு போட்டா போட்டி போட்டு சாப்பிட்டாங்க. அதை சாப்பிட்டுட்டு பிறகு மறுபடியும் அந்த மகரந்த தூள்கள்லாம் எடுத்து வெளியே போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கணும். அப்போ தான் அந்த கூடு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். புதுசாக செட்டாக இருக்குல்ல அந்த கூடு. நானும் கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் ஆயிருக்கும் இது க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டுமே. அப்படியே பொறுமையாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தா, க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது தேன் அறை தனியாக கட்டுன்னு சொன்னேன்ல ஏற்கனவே ஒரு வீடியோவில், அந்த மாதிரி ஒரு தேன் அறை இருந்துச்சு. இல்லை நம்ம பசங்கிட்ட அதில் தேன் அதிகமாக இருந்துச்சு, அப்படியே எடுத்து கொடுத்தாச்சு. அவ்வளோதான். நம்ம பசங்க அதை சண்டை போட்டு மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது அதிகமான தேன் இருக்கவோ. ப்ரௌன் கலரில் இருக்குது தேன். பழைய கொஞ்சம் அதான் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் சேகரித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல.
அவனுங்களும் ஒரு சில டவுட்லாம் கேட்டுட்டு இருந்தானுங்க, இது எப்படி செட் ஆகும், இது எப்படி பிரிக்கிறது அப்படி இப்படின்ட்டு. நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு அளவுக்கு அவனுங்க சொல்லி கொடுத்துட்டு தேனை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம பையன் எப்படி சாப்பிட்றான். புளிப்பு கூட பார்க்கல, அவன் பாட்டுன்னு சாப்பிட்றான். கேட்டால் டேஸ்ட்டாக இருக்குன்றான். லைட்டான புளிக்கும் கொசு தேன். ஒரு சில இடத்துங்களில் வந்து தேன் கூடு இருக்கிற இடத்துல பூக்களுக்கு ஏற்ற மாதிரி அதோட சுவை மாறுபடும். பாருங்க, அவன் தலையில் தேய்ச்சிட்டான் தேனை. ஏன்னா தேய்க்காதடான்னு சொன்னால் கூட கேட்கல. அதெல்லாம் ஒன்றே ஆகாது, முடியல நிறைக்காதடான்னு சொல்லிட்டு அவன் தேய்ச்சிட்டான். பொறுமையாக அந்த மட்டையெல்லாம் பிச்சு எடுங்க எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தேனி கூடு இல்லாததுனால நான் கொஞ்சம் மரத்தை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வேறு ஏதாச்சும் இடத்துல தேன் கூடு இருக்கான்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்ருக்கப்ப நம்ம அதான் சொல்லுவோம்ல, சத்தம் எழுப்புறப்ப தேனீக்கள் வந்து உள்ளே இருந்துச்சுன்னா வெளியே வரும் அந்த மர மட்டைகள்லேருந்து. அதனால் வந்து அருவா வச்சு லைட்டாக அப்படி தட்டிகிட்டே இருந்தேன். ஃபுல்லாக மரத்தில் எங்கெங்கே தோணுதாங்களாம் அப்படி தட்டிகிட்டே இருக்கிறப்ப மரத்துக்கு மேலே ஒரு கூடு ஒன்று கிடச்சிது. அது எங்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி சத்தமாக தட்டிகிட்டே இருக்கிறப்ப மேலே ஒரு இடம் இருக்குல்ல, அந்த ஆலமரம், அந்த இலைகள், அந்த இடத்துல தான் எனக்கு அந்த கூடு கொஞ்சம் கிடச்சிது. அந்த இடத்துல மேலே ஏறி பார்த்தா ஒரு மூணு தேனி கூடு இருக்குங்க அங்கே. மூணு தேனி கூடு. இன்றைக்கி வந்து நம்ம ஒன்று தான் பிரிக்க போகிறோம். மீதி ரெண்டு வந்து நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் தான் பிரிக்கணும். முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிட்டு அந்த தேனி கூடுகளை வந்து பொறுமையாக வந்து பிரிக்கணும். பார்த்திங்கன்னா மேலே ஏறிட்டேன், தேனி கூடை கண்டுபிடிச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த மரத்துக்கிட்ட அந்த கூடு ஒரு மூணு வாசல் இருக்குது அப்படின்னா மூணு கூடு இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும் அந்த இடத்துல கூடு இருக்குது. நம்ம பசங்க வீடியோ அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணல. நானும் பொறுமையாக கஷ்டப்பட்டு அந்த ஒரு ஒரு மட்டையாக அறுத்து எடுத்துக்கிட்டே வந்தேன். பாருங்கள், ஈக்கள் பறக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்மளை காது உள்ள கண்ணெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ண போதுன்னு சொல்லிட்டு பீவேல் எடுத்து தலையில் மாட்டிக்கினாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மட்டையாக நம்ம ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்ணில் மகரந்த தூள் இருக்குல்ல, அந்த மகரந்த தூள் அறை அது வந்து நம்ம கண்ணில் தென்பட்டுச்சு. அதில் கொஞ்சம் தேன் இருந்துச்சு. இந்தாங்கடா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அதையும் பசங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை தெரிய ஆரம்பிச்சிது. அதுக்கும் ஒரு ரெண்டு மூணு மட்டைகளை அறுத்துட்டு அந்த முட்டைகளையும் ஓரளவுக்கு எடுத்து நம்ம பெட்டி உள்ளே வச்சுட்டே இருந்தேன்.
பாருங்கள், மட்டையில எடுத்து கீழே போட்டாச்சு. ஈக்கள் வந்து இப்போ அதிகமாக பறக்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், மகரந்த தூள் ஃபுல்லாகவே இது போல் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு அந்த அது உள்ள முட்டை இருக்குது, அதை நம்ம டேமேஜ் ஆகாமல் அந்த மட்டையை வந்து அறுத்து எடுக்கணும். அந்த மகரந்த தூள் வந்து பெட்டியில் வச்சுக்கோங்க. தேனை வந்து பெட்டியில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா புது பெட்டி இருந்துச்சுன்னா அதோட தேன் வாசனைக்கு வந்து எறும்புகள் வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல தேனும் இருக்குது, கொஞ்சம் முட்டைகள் உள்ளே இருக்கிறது தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே நம்ம தலையில் இந்த ஈக்கள் கடிக்கலை, இந்த கையில் பிடிச்சி மென்று எடுத்துச்சுங்க இந்த ஈங்க. கொட்டாது, கடிக்கும்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. அது ஒரு ஈயாக கடிக்கும்போது வலிக்காது, ஒரு பத்து ஈ சேர்ந்து ஒரே இடத்துல கடிக்கும்போது நம்மளுக்கு வலிக்கும். அது கொஞ்சம் தாங்கிக்கிட்டு தான் செய்யணும். நீங்கள் இந்த போல் மரத்தில் பிரிக்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிரிங்க. ஏன்னா அது வந்து நம்ம பனை மரத்தில் கருக்கு இருக்குல்ல, கையை அறுக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அந்த மட்டைகளை அறுக்கிறப்ப. எனக்கே பார்த்திங்கன்னா கையில் ஒரு இடத்த அறுத்துருச்சு. பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம முட்டை அதில் இருந்துச்சு. அப்புறம் மகரந்த தூளும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். முட்டை பார்த்திங்கன்னா அதில் இருந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டே இருக்கேன். தேனும் பசங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டே இருந்தால் எடுத்து கொடுக்க அவனுங்க சாப்பிட்டுட்டே இருந்தானுங்க. சாப்பிட்டுட்டு இது புது கூட்டில் இருந்துச்சுல்ல, இதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. அந்த பழைய தேன் கூட்டில் இருந்தது தான் பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் இனிப்பாக தான் இருந்திருக்கு இந்த தேன். பாருங்க, முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டே இருக்கேன். முட்டை அது உள்ளே இருக்குது. இதில் இன்னொரு சின்ன ஒரு பிரச்சனை என்னென்னா ராணி தேனி கண்டுபிடிக்கிறது தான். நான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் எனக்கு ராணி தேனி வந்து கண்டுபிடிக்க முடியல என்னால். முடிஞ்ச அளவுக்கு கண்ணில் தென்பட்ட முட்டைகள்லாம் எடுத்து பெட்டியில் வச்சுட்டு பெட்டியை வந்து அங்கே ஒரு ஆணி அடித்து கயிறு போட்டு அங்கேயே கட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு ஒன் வீக் கழித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கும் நாளைக்கு காலையில் போய் பார்க்கணும் எறும்பு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நீங்கள் பார்க்காம விட்டிங்கன்னா எறும்புகளே வந்து அந்த பெட்டியை டேமேஜ் பண்ணுறோம். ஓரளவுக்கு நம்ம முட்டையெல்லாம் எடுத்து வச்சாச்சு, மகரந்த தூள்களை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பெட்டி வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த பிரித்து எடுத்து பக்கத்துலேயே வைங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்போ தான் வெளியே இருக்கிற ஈக்கள்லாம் வந்து பெட்டி உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ராணி தேனி தென்பட்டுச்சுன்னா அதையும் பார்த்திங்கன்னா இலை மேலே ஏற்றி அதுக்கப்புறம் பெட்டியில் விடுங்க, கையால் பிடிக்காதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல நினச்சது. நம்ம பசங்க கூட சேர்ந்து இன்றைக்கி தேன் எடுத்த அனுபவம் ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு வீடியோ வேணால் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொசுத்தேனி வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே ஒரு சிலருக்கு இன்னும் தெரியவே இல்லை அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. அதனால் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.